Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போர் ஹைட்ரஜன் சோதனை உண்டான டாபிக் அண்ட் then அதில் இருக்கக்கூடிய டெரிவேஷன், அதோட இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் சம்மந்தமான பாடங்களை வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆற்றல் நிறைமாலை மற்றும் அது அதன் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, இப்போ ஆற்றல் நிறைமாலை ஆற்றல் நிறைமாலைங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா எதை குறிக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு எலக்ட்ரானானது ஒரு வட்டப்பாதையிலேருந்து இன்னொரு வட்டப்பாதைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அது பயணிக்கும் போது அது என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அளவிலான ஆற்றலை வந்து பார்த்தீங்கன்னா வெளிவிடுது அப்படின்றத சொல்லியிருந்தோமா. இப்போ அந்த ஆற்றல் வெளிவிடுதுங்கும் போது அந்த ஆற்றல் என்ன வகையில் வெளிவிடுது அப்படின்னு பார்த்தோம்னா அது நிறைமாலை அப்படின்ற வகையிலே வெளிவிடுது. அந்த நிலை நிறைமாலைங்கிறது வந்து பார்த்தோம் என்னன்னு பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நிறைமாலை கோடுகள்னு சொல்லலாமே. இப்போ நிறைமாலைகள்ங்கும் போது இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஹைட்ரஜனோட ஆற்றல் நிறைமாலை படம்னு வச்சுக்கிறோமே நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது இப்போ இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரான் ஹைட்ரஜனில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை எலக்ட்ரானானது அதோட அடிமட்ட நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா அது என்ன ஆர்பிட்டலில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம், அது என்ன வட்டப்பாதையில் இருக்குன்னா n is equal to one அப்படிங்கிற ஒரு வட்டப்பாதையில் இருக்குன்னு வச்சுப்போமே. அந்த n is equal to one வட்டப்பாதையில் அந்த எலக்ட்ரான் அடிமட்ட பாதையில் இருக்கும்போது அதோட மொத்த ஆற்றல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் பதிமூணு புள்ளி ஆறு எலக்ட்ரான் வோல்ட் இருக்குது. சரியா? இப்போ அந்த எலக்ட்ரான் ஆனது ஒரு ஒரு வட்டப்பாதைகள் தாண்டி போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட மொத்த ஆற்றலானது வந்து பார்த்தோம்னா மாறுபட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம். இப்போ இதுவே இரண்டாவது வட்டப்பாதையில் பார்க்கும்போது அதோட ஆற்றல் என்னவா இருக்குது, minus three point four electron வோல்ட்டாக இருக்குது. மூன்றாவது வட்டப்பாதையில் பார்க்கும்போது அதோட ஆற்றல் minus one point five one electron வோல்ட்டாக இருக்குது. நான்காவது வட்டப்பாதையில் பார்க்கும்போது இன்னமும் சற்றே குறையுது, மைனஸ் ஜீரோ பாயிண்ட் இன்னமும் சற்றே அதிகரிக்குது, zero point minus zero point five four electron வோல்ட்டாக இருக்குது. இதுவே ஐந்தாம் வட்டப்பாதை ஆறாம் வட்டப்பாதைன்னு போகும்போது அதோட அந்த ஆற்றலானது இன்னமும் குறைஞ்சிக்கிட்டே போய் ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லை தான் கடந்ததுக்கு அப்புறமா அதோட ஆற்றலோட வேல்யூ என்னவாயிடுது, ஜீரோவாயிடுதுன்னு சொல்லுவோம். அப்போ எந்த இடத்துல அந்த ஆற்றலோட அங்கே அந்த எலக்ட்ரானானது அதோட அடிமட்ட நிலையிலிருந்து மேலே போய்கிட்டு ஒரு ஒரு வட்டப்பாதையில் கடந்து கடந்து போகும்போது எந்த வட்டப்பாதை வரும்போது அதோட ஆற்றல் வந்து ஜீரோ ஆகுதோ அந்த வட்டப்பாதை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தோம்னா கிளர்ச்சி நிலை அப்படின்றத சொல்லுவோம். இப்போ ஒரு எலக்ட்ரானானது அதோட அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு போய் அந்த கிளர்ச்சி நிலையில இருந்து திருப்பியும் அடிமட்ட நிலைக்கு வ வருது அப்படின்னா அதை என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் வரும்போது இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் வேறுபாடுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆற்றல் நிறைமாலை அப்படின்றத சொல்லுவோம். சரி, இப்போ இந்த ஆற்றல் நிறைமாலைங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பொதுவாகவே தெரியும், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஒரு ஹைட்ரஜன் எலக்ட்ரான் ஹைட்ரஜனில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை எலக்ட்ரானோட அடிமட்ட அடிமட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த மொத்த ஆற்றல் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது my minus thirteen point six. நம்ம பொதுவாகவே சொல்லியிருந்த மொத்த ஆற்றலோட ஒரு ஃபார்முலாவாக நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? மொத்த ஆற்றல் is equal to minus thirteen point six Z square divide by N square electron வோல்ட்டுன்னு சொல்லியிருந்தோமா? நம்மளுக்கு நல்லாவே தெரியும், ஹைட்ரஜனுங்கும் போது அதோட ஜெட்டோட வேல்யூ ஒன்று, என்னோட வேல்யூ ஒன்று. அப்போ நம்ம அதை இந்த இடத்துல நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது? மொத்த ஆற்றலோட வேல்யூ என்ன கிடைக்குதுன்னா minus thirteen point six electron volt கிடைக்குதா? இது வந்து மொத்த ஆற்றல். இப்போ இதுவே வச்சுக்கிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இதை பயன்படுத்தி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில குறிப்புகளை வந்து நம்ம எடுத்துக்கலாமே. இப்போ இந்த டேபிள் இருக்குது அப்படின்னும் போது, அந்த அட்டவணை இருக்கும்போது இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை மட்டும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த அணு அணு அறிவியல் ஓரியன்டாக கேட்கக்கூடிய எந்த விதமான கேள்விகளாக இருந்தாலும், அதுவும் குறிப்பிட்டு இந்த கதிர்வீச்சு இந்த நிறைமாலை ஆற்றல் நிறைமாலையில் கேட்கக்கூடிய எந்த விதமான கேள்விகளாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக வந்து பத்து சுலபமாக அதில் பதிலளிக்க முடியும். அதாவது இப்போ இந்த இடத்துல நம்ம பிரின்சிபல் குவாண்டம் நம்பர்னு எடுத்திருக்கோம். அந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பருங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த வட்டப்பாதையின் எண்ணு, சரியா? அப்போ அந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பருங்கிறது நம்ம ஆர்பிட்டுங்கிறது வட்டப்பாதை, எக்ஸைட்டடுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அது எந்த ஆற்றல், எந்த ஒரு ஆற்றல், எந்த நிலையில இருக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா அதை நம்ம மேபி நம்ம நிலைன்னு சொல்லலாமா? நம்ம நிலைன்னு சொல்லலாம். இதுவே வந்து இதை வந்து ஆற்றல்னு சொல்லலாமா? ரைட் ரைட். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு எலக்ட்ரான் ஆனது ஒரு வட்டப்பாதையில் சுற்றி வருதுன்னு வச்சுமே, உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, அந்த ஆற்ற அந்த எலக்ட்ரான் ஆனது அதோட அடிமட்ட நிலையில இருக்கு. அடிமட்ட நிலையிலங்கும் போது அதோட என் அதோட வட்டப்பாதையோட எண் என்னவா இருக்கும்? என் is equal to ஒன்னா இருக்குமா? என் is equal to ஒன்னா இருக்கும்போது அது முதல் முதல் வட்டப்பாதையில் இருக்குமா? முதல் வட்டப்பாதையில் இருக்கும். அதே சமயம் நம்ம என்னன்னு சொல்லலாம், அடிமட்ட நிலையில இருக்கும்னு சொல்லலாமா? நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஹைட்ரஜன் அணுவானது அதோட அடிமட்ட நிலையில இருக்கும்போது அதோட மொத்த ஆற்றலோட வேல்யூ என்னவா இருக்கு? Minus thirteen point six electron வோல்ட்னு சொல்லிட்டோமா? இது வந்து ஹைட்ரஜன் ஆட்டம் ஹைட்ரஜன் அணுவுக்கு உண்டானது. இதுவே ஹைட்ரஜன் அல்லாத வேறு எந்த ஒரு அணுவா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் ஒற்றை ஒற்றை எலக்ட்ரானா இருந்தது அப்படின்னும் போது அந்த இடத்துல அதோட ஆற்றல் என்னவா இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா minus thirteen point six into Z ஸ்கொயர்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நம்ம ஜெட் ஸ்கொயருங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட அட்டாமிக் நம்பரை குறிக்கிறோம், அட்டாமிக் நம்பரை குறிக்கிறோம். அதே மாதிரி இப்போ இதுவே வந்து அந்த பிரின்சிபல் குவாண்டம் நம்பர் அந்த ஒரு எலக்ட்ரான் ஆனது அதோட முதல் ஆக்சுவலாக இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போன இதில் பார்த்துருந்தும் போது இது என்னன்னு சொல்லுவோம்னு பார்த்தோம்னா இது அடிமட்ட நிலைன்னு சொல்லுவோம், இது வந்து முதல் கிளர்ச்சி நிலைன்னு சொல்லுவோம். முதல் முதல் கிளர்ச்சி நிலை. அதே மாதிரி இது இரண்டாம் கிளர்ச்சி நிலை, மூன்றாம் கிளர்ச்சி நிலை, நான்காம் கிளர்ச்சி நிலை, இது வந்து கடைசியாக இருக்கக்கூடியது கிளர்ச்சி நிலை அப்படின்றத சொல்லுவோம். ரைட். இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம எடுத்துக்கும் போது இப்போ ஒரு எலக்ட்ரான் ஆனது அதோட இரண்டாவது வட்டப்பாதையில சுற்றி கொண்டு இருக்கு அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அது என்ன ஒரு நிலையில இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா அது முதல் கிளர்ச்சி நிலையில் இருக்குமா? இப்போ முதல் கிளர்ச்சி நிலையில இருக்கும்போது ஒரு அணுவானது ஒரு அணுவில் இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரான் ஆனது முதல் கிளர்ச்சி நிலையில இருக்கும்போது அதோட ஆற்றல், அதுவே ஹைட்ரஜன் ஆட்டம்ல இருக்கக்கூடிய அந்த ஹைட்ரஜன் அணுவில் இருக்கக்கூடிய அந்த அந்த எலக்ட்ரானோட ஆற்றல் என்னவா இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா minus three point four electron வோல்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இதுவே வந்து ஹைட்ரஜன் அல்லாத வேறு ஏதாவது ஒரு ஒற்றை எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அணுவாக இருந்தது அப்படின்னா அதோட ஆற்றல் என்னவா இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா minus three point four into Z square. அதே மாதிரி என்னைக்கு என்னோட வேல்யூ நம்மளுக்கு த்ரீயாக இருக்கும்போது அதோட வட்டப்பாதை மூன்றாவது வட்டப்பாதையில் பயணிக்கும். மூன்றாவது வட்டப்பாதையில் பயணிக்குது அப்படிங்கும்போது அதோட ஆற்றல் நிலை என்னவா இருக்கும்? இரண்டாவது கிளர்ச்சி நிலையா இருக்கும்னு சொல்லுவோமா? அப்போ அந்த இரண்டாவது கிளர்ச்சி நிலை, இப்போ இரண்டாவது கிளர்ச்சி நிலை இருக்கும்போது ஹைட்ரஜன் ஆட்டத்தோட ஆற்றல் என்னவா இருக்கும்? Minus one point five one electron volt. Hydrogen அல்லாத அந்த ஒற்றை இலக்க ஆட்டமாக இருந்தது அப்படின்னா minus one point five one Z ஸ்கொயர்னு சொல்லலாமா? இந்த இடத்துல நம்ம என்னங்கிறது எதை குறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்னங்கிறத நம்ம வந்து வட்டப்பாதையை குறிக்கிறோம்னு சொல்லுவோமா? என்னங்கிறது நம்ம இந்த வட்டப்பாதை என்ன சொல்லுவோமா? வட்டப்பாதை என்னங்கிறது வட்டப்பாதையோட என்ன குறிக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாமா? சரியே. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இப்போ ஒரு அந்த வட்டப்பாதையோட எண்ணெய் வச்சுக்கோமே. இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு எலக்ட்ரான் எடுத்துக்கிறோம் அப்படின்னும் போது, ஒரு அணு எடுத்துக்கிறோம் அப்படின்னும் போது அணுவை சுற்றி இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு அணுக்கரு இருக்குது. அணுக்கருவை சுற்றி நான் நம்மளுக்கு நிறைய நம்பர் ஆஃப் வட்டப்பாதைகள், அதிகமான வட்டப்பாதைகள் இருக்கும்போது ஒரு ஒரு வட்டப்பாதையோட எண்ணிக்கையும் வந்து பார்த்தோம்னா அதிகமாக அதிகமாக அதோட என்ன நிலை என்ன ஆகும்? நிலைங்கிறது மாறிக்கிட்டே இருக்குமா? இப்போ இதுவே அணுக்கு அணுக்கருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த முதல் வட்டப்பாதையை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? முதல் கிளர்ச்சி நிலைன்னு சொல்கிறோம். இதுவே அடுத்து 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 போகும்போது என்ன ஆகும்? கடைசியாக வரக்கூடிய இந்த கடைசி கட்ட வட்டப்பாதையை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? கிளர்ச்சி நிலைன்னு சொல்கிறோம். இப்போ இந்த கிளர்ச்சி நிலை ஒரு எலக்ட்ரானானது அதோட முதல் அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு போய்கிட்டு திருப்பியும் அடிமட்ட நிலைக்கு வரும்போது எவ்வளவு விதமான ஆற்றல்கள் அந்த இடத்துல சேமிக்கப்படுது, இழக்கப்படுது, அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம்னா ஆற்றல் நிறமாலைங்கிறத பற்றி இங்கே பார்க்குறோம். அவ்வளோதான். அடுத்து இப்போ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இதில் இந்த ஒரு சில விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னும் போது வந்து பார்த்தோம்னா இந்த ஆற்றல் நிறமாலை சம்மந்தப்பட்ட கேள்விகள் எது கேட்டாலும் உங்களால் வந்து எளி சுலபமாக வந்து பதிலளிக்க முடியும். சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு நம்ம தெரியும், நம்ம ஒரு எலக்ட்ரானானது அதோட அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு மா மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது, மாறி மாறி போய் போய் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றத தான் நம்ம மாற்றம்னு சொல்கிறோம். இப்போ இதுவே ஒரு எலக்ட்ரானானது அதோட அடிமட்ட நிலையில இருந்து அதோட க கிளர்ச்சி நிலைக்கு போகுது அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அதோட இயக்க ஆற்றல் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக இருக்கும். அதோட நிலையாற்றல் மற்றும் மொத்த ஆற்றலோட அளவு வந்து பார்த்தோம் அப்படின்னா முறையே அதிகமாக இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட ட்ரிக்ஸ்னு வச்சுப்போமே. இப்போ கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னும் போது ஒரு கொடுத்துட்டாங்க, ஒரு கேள்வியை கொடுத்துட்டாங்க, ஒரு ஏதாவது ஒரு ஹைட்ரஜன் அணுவோட ஒரு ஒரு எலக்ட்ரான் ஆனது என்ன பண்ணுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதோட அடிமட்ட நிலையிலிருந்து கிளர்ச்சி நிலைக்கு போகுது. கிளர்ச்சி நிலைக்கு போகும்போது அந்த இடத்துல அதோட இயக்க ஆற்றலோட வேல்யூ ஒரு குறிப்பிட்ட வேல்யூ கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல கொடுத்துட்டு நம்ம அதோட இயக்க ஆற்றல் மற்றும் இயக்க ஆற்றலோட வேல்யூ கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அதோட நிலையாற்றல் மற்றும் மொத்த ஆற்றலோட சமானங்கள் எப்படி இருக்கும், இதுவே வந்து அது அதிகமாக அதிகரிச்சிருக்குமா, குறைஞ்சிருக்குமா, இல்லை சமமாக இருக்குமா, இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் அதிகமாக கேட்கலாம். இந்த மாதிரி கேள்விகள் அதிகமாக கேட்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் உங்களுக்கு இருந்தது அப்படின் போது உங்களால் ஈஸியாக அந்த கேள்விகளை வந்து பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃப்ராக்ஷனல் செகண்ட்ஸ்குள்ள உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தோன்னா அதுக்கு நம்மளால் பதிலளிக்க முடியும்னு சொல்லலாம். சரி, இப்போ இது அதே மாதிரி ஒரு எலக்ட்ரான் ஆனது அதோட கிளர்ச்சி நிலையில இருந்து அதோட அடிமட்ட நிலைக்கு வருது அப்படிங்கும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட இயக்க ஆற்றல் வந்து பார்த்தோம்னா முறையாக அதிகமாக இருக்கும். இயக்க ஆற்றல் இந்த நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும், ஆற்றலானது நம்மளுக்கு எங்கெங்க இயக்க ஆற்றல் அதிகமாக இருக்கோ அந்தந்த இடத்துல நம்மளுக்கு நிலையாற்றல் கம்மியாக இருக்கும். நிலையாற்றல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இயக்க ஆற்றல் கம்மியாக இருக்கும். பை the same way அப்போ அப்படியே சொல்லும்போது நம்மளுக்கு இயக்க ஆற்றல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் ஆனது கிளர்ச்சி நிலையிலிருந்து அடிமட்ட நிலைக்கு வரும்போது அதோட இயக்க ஆற்றல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அப்போ நம்ம என்ன சொல்லலாம், அதோட நிலையாற்றலும் மொத்த ஆற்றலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக இருக்கும்னு சொல்லலாமா? சரி, இப்போ இதை வச்சுக்கிட்டு இது ஒரு ஒரு திங்ஸ்னு வச்சுக்கோமே. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா நான் தான் சொல்லியிருந்தேன், நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம், நம்ம ஒரு ஒரு வீடியோலேயும் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வந்து பார்க்கலாம்னு சொல்லுவோம். இப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோ இல்லாமல் அந்த ஆற்றல் நிறமாலையில் நம்ம என்ன பார்க்க ஒரு சின்ன ட்ரிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எலக்ட்ரான் வந்து பார்த்தோம் வந்து எலக்ட்ரான் வந்து ஒரு ஒரு வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோமா. அப்போ அந்த எலக்ட்ரான் ஒரு ஒரு வட்டப்பாதையில் சுற்றி கொண்டு இருக்கும்போது அந்த எலக்ட்ரானோட ஆற்றல் ஆற்றலை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்னோட ஒன்று நம்மளால தொடர்பு படுத்த முடியும். இப்போ இந்த மூணு தொடர்புகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ஒரு சில கேள்விகள் இது இதன் மூலமாகவும் நம்மளால கேட்க முடியும், இல்லை கேள்வியை கேட்டாலும் நம்ம இதன் மூலமாக நம்மளால நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும். இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஹைட்ரஜன் அணுவில் வந்து இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் முதல் வட்டப்பாதையில் சுற்றி கொண்டு இருக்குதா, அந்த முதல் வட்டப்பாதையில் சுற்றி கொண்டு இருக்கும் போது அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கும் தெரியுமா? அந்த ஆற்றல் எதுக்கு சமமாக இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா ஹீலியம் அயான் இருக்குது தெரியுமா? ஹீலியம் அயான்ங்கிறது ஹீலியம் நம்ம பொதுவாகவே தெரியும், ஹீலியானுக்கு எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? இரண்டு எலக்ட்ரான். அந்த ஹீலியம் ரெண்டு எலக்ட்ரான்ல ஒரு எலக்ட்ரான் அயனியாகி போயிருச்சு அப்படின்னும் போது ரிமைனிங் மொத்தம் மீதி எத்தனை எலக்ட்ரான் இருக்கும்? மீதி ஒற்றை எலக்ட்ரான் இருக்குமா? அப்போ அந்த ஒற்றை எலக்ட்ரான் எந்த வட்டப்பாதையில் சுற்றி வருது? இரண்டாம் வட்டப்பாதையில் சுற்றி வருது. அந்த இரண்டாம் வட்டப்பாதையில் சுற்றி வரக்கூடிய அந்த எலக்ட்ரான் உண்டான ஆற்றல் என்னவா இருக்குமோ அந்த ஆற்றலும் நம்ம ஹைட்ரஜன் இருக்க ஹைட்ரஜன் வந்து முதல் வட்டப்பாதையை சுற்றி வரும்போது இருக்கக்கூடிய அந்த ஆற்றலும் சமம்னு சொல்றாங்க. இப்போ இதுவே நம்ம இந்த மூணுலையுமே பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இதுவே ஹைட்ரஜனா இருந்தாலும் ஒற்றை எலக்ட்ரான், இப்போ ஹீலியமா இருந்தாலும் ஹீலியம் அயான், இந்த இடத்துல ஹீலியம் அயான்னு சொல்றாங்களா, அப்போ ஹீலியம் அயனி அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் ஒற்றை எலக்ட்ரான் தான் இருக்கு. லித்தியம் அயனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லித்தியம் வந்து பார்த்தோம்னா ஒற்றை அயனியில் இரட்டை அயனின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் லித்தியம் இரட்டை அயனின்னு கொடுக்கும்போது அப்போ ரெண்டு எலக்ட்ரான் ரெண்டு அயனிகள் வந்து போயிடுச்சு, இப்போ ஒரே ஒரு எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கு. இப்போ இங்கே மொத்தமாக இதுல இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இப்போ மொத்தமாக போர் அவரோட ஹைட்ரஜனை சோதனையில கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயங்கிறது எல்லாமே இதுவரையும் சொன்ன அந்த எல்லா விஷயம் ஆற்றல் ஆற்றல் ஆரம் அப்புறம் அதோட இருக்கக்கூடிய அந்த நிறைமாலைகள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒற்றை இலக்க ஒற்றை எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு மட்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா பயன்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் அவர் கொடுத்துருக்காரு. இப்போ அந்த ஒற்றை எலக்ட்ரானுக்கு மட்டுமே பயன்படக்கூடிய விஷயங்கும் போது இப்போ இதுவே வந்து பார்த்தோம்னா இதோட இவரோட அந்த அணு அந்த போரோட ஹைட்ரஜன் சோதனையோட முக்கியமான குறைபாடுகள்ல இதுவும் ஒரு குறைபாடாக வந்து பார்த்தோம்னா சுற்றி காட்டப்படுகிறது. அப்போ குறைபாடுகள் வந்து பார்க்கும்போது இந்த எல்லாமே வந்து ஒற்றை எலக்ட்ரான் இருக்கக்கூடிய அந்த ஆட்டம்க்கு மட்டும்தான் இது வந்து பார்த்தோம்னா பயன்படுது அப்படின்றத சொல்றாங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எலக்ட்ரானானது அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வட்டப்பாதையில தான் சுற்றி வரும் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் போர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனால் பொதுவாக என்ன சொல்றாருன்னா, போருக்கு அப்புறம் வந்த விஞ்ஞானிகள், அதாவது பின்னாடி வந்த சோமர்ஃபீல்டு அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி என்ன சொல்றாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட சோதனையை மேற்கொண்டு அந்த சோதனையிலேருந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, எலக்ட்ரான் வந்து வட்டப்பாதையில சுத்தலை, எலக்ட்ரான் வந்து ஒரு நீள்வட்ட பாதையில சுற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இருக்கக்கூடிய உள்ள அந்த அணுக்கு உள்ள இருக்கக்கூடிய அணு கருவானது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிலையா இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம போர் சொல்லியிருந்தாரு. ஆனா என்ன சொல்றாங்க, பின் பிற்காலத்துல வரக்கூடிய விஞ்ஞானிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க உள்ள இருக்கக்கூடிய அந்த அணுக்கருவும் வந்து பார்த்தோம்னா நிலையாலாம் இல்லை, அது தன்னைத்தானே சுற்றி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பின்னாடி வந்த விஞ்ஞானிகள் அதையும் சொன்னாங்க. அதுவும் ஒரு விதமான குறைபாடு தான் வந்து பார்த்தோம்னா போல் போரோட ஹைட்ரஜன் சோதனையில. அடுத்து இதோட நிறைமாலைகளை பற்றி அவர் என்னதான் நிறையா சொல்லியிருந்தாலும் அந்த நிறைமாலைகளோட அளவுகள் என்ன, அதோட ஆற்றல் என்ன அப்படிங்கிறத பற்றி பெருசாக அவர் எதுவும் சொல்லலை. அதாவது ஒரு இன்டென்சிட்டி அப்படிங்கும்போது அது எவ்வளவு தாக்கத்தை உண்டுபடுது அப்படிங்கிறத பற்றி அவர் பெருசாக எதுவும் சொல்லிக்கல. அதே மாதிரி அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜீவன் எஃபெக்ட், அதே மாதிரி ஸ்டார்க் எஃபெக்ட் போன்ற ஒரு குறிப்பிட்ட எஃபெக்டுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா போர் அணுச்சோதனையில வந்து பார்த்தோம் அப்படின்னா அவரால் இதை வந்து பெருசாக வந்து பார்த்தோம்னா தெளிவுபடுத்த முடியலை. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போர் ஹைட்ரஜன் சோதனைக்குண்டான டாபிக்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பார்த்துருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னும் போது இந்த போர் ஹைட்ரஜன் சோதனைக்குண்டான கேள்விகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு NEETல எப்படி எந்த விதமானதை கேட்கலாம், இதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.